வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. மாணவிக்கு பாலியல் தொல்லை, பாஜக நிர்வாகி போக்சோவில் கைது. பள்ளிப்பட்டு செப்டம்பர் ஆறு. பள்ளிப்பட்டு அருகே கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த பாஜக நிர்வாகியை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே கரிமேடு பகுதியைச் சேர்ந்தவர் பதினேழு வயது மாணவி. ஆர்கேபேட்டை பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் கல்லூரி பஸ்ஸில் தினமும் பயணம் செய்து வருகிறார். இந்நிலையில் நேற்று முன்தினம் வழக்கம் போல கல்லூரி பஸ்ஸிலிருந்து இறங்கி வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது வாலிபர் ஒருவர் அவரை வழிமறைத்து பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக தெரிகிறது. இதனை அறிந்த மாணவியின் பெற்றோர் பள்ளிப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் எஸ் ஐ ரமேஷ்குமார் மற்றும் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் மாணவிக்கு பாலியல் தொல்லை செய்தது அரவாசப்பட்டடை கிராமத்தைச் சேர்ந்த ஹேமந்த், வயது இருபத்தி ஏழு என தெரியவந்தது. மேலும் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருவதும் பாஜக பள்ளிப்பட்டு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு முன்னாள் தலைவர் என்று தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் ஹேமந்த் மீது போக்சோ வழக்கு பதிந்து கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.